இப்ப சொல்லுங்க. இத பார்க்கும் பொழுது. வணக்கம். ஆ, ஆ, ஆ.
வணக்கம் ஐயா. அதாவது ஒரு ஃபிளெக்ஸ், அப்ப ஒரு கடைக்கு விளம்பரம்
ம்.
போஸ்டர் எல்லாம் எப்படி போடுறாங்க, அந்த ஹீரோவோட சைஸை வந்து பாத்தீங்கன்னா கட் அவுட் வைக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா. பெருசா வானளாவி வைப்பாங்க.
அது மாதிரி இந்த உணவுப் பொருட்களை அது மாதிரி இந்த உணவுப் பொருட்களை விளம்பரப்படுத்தும் பொழுது
ம்.
அதுக்கு கட் அவுட் வைக்கிறது.
ஆ.
<laughs> இப்ப நார்மலாவே ஒரு உணவை பத்தி யோசிச்சுன்னாவே நம்மளோட ஜீரண நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும் அப்படிதான் சொல்லுது.
ஆமா, ஆமா. பரிணாமம் அப்படிதான், பரிணாம அறிவியல் அப்படித்தான் சொல்லுது. அப்படிதான்.
அப்போ இது மாதிரி
ஆ, ஆ.
நம்மளோட மைண்ட் வந்து அந்த விஷயத்தை கிரகிச்சு வச்சிருக்கு. அப்போ உணவு பொருளை நினைச்சாலோ சிந்தித்தாலோ, நினைத்தாலே சுரக்கும், நினைத்தாலே முக்தின்ற மாதிரி.
ம்,
அப்ப நினைத்தாலே சுரக்கக்கூடியது உணவு பொருள் அப்படின்றது போய்
ம், ம். அதுக்கு தான். ஆ, சரிதான். இதைத்தான் வந்து இந்த 1904ல அந்த ரஷ்ய விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணாரு.
திரு
ஆராய்ச்சி பண்ணி நோபல் பரிசே வாங்கினாரு. அதாவது நாய்களுக்கே அந்த நிலை தான் நாய்கள். ஆனா இங்க எங்க நடக்குதுன்னா அந்த பரிணாமத்தையே மாத்துறதா நீர். இந்த நீர் குடிச்சிட்டே இருந்தா அந்த உணவு மேல ஆசை போயிடும். நீரை மருந்தா அருந்திட்டே இருக்கிறப்போ அது வந்து விலங்குகள். ஆனால் நீரை மருந்தாக அருந்த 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 அந்த உணவு என்னங்கிற தன்மை போயிருது. இந்த ஜீரநீர் அமைதி அடைஞ்சிருது. மனம் அமைதி அடைஞ்சிருது. அவ்வளவுதான். அதுக்கு மேல நீங்க சாப்பிட்ட
இந்த சமூகம் வந்து அந்த மனம் அமைதியார நிலைக்கு போக விடாம தடுத்து வச்சிருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு கீழ்நிலையில இருக்கு அப்படின்றதான் இப்ப பாயிண்ட்.
பாருங்களேன்.
இப்போ நேத்து இதை பார்த்ததுல இருந்து என்னுடைய முழு சிந்தனையுமே பாத்தீங்கன்னா, அப்ப இந்த சமூகத்தோட நம்ம இன்னும் எவ்வளவு போராடி கத்த வேண்டியதா இருக்குமோ அப்படின்ற அந்த நிலை ஒரு
ஆமா. ஆமா, கடைசி கட்டத்துல தான் இருக்கோம். கடைசி கட்டம்.
<laughs>
கடந்த அழுகி போய் இருக்கிற கட்டம் இது. அழுகி போயாச்சு. அதாவது இங்க பாருங்க, மக்கள் தொகை பெருகிட்டே போகுது, உணவு பழக்கம் குறைஞ்சிட்டே வருது, விவசாய நிலம் குறைஞ்சிட்டே வருது. விவசாயம் நிலைமை இல்லாத நாடுகளா இருக்கு. விவசாயம் இல்லாத நாடுகளே இருக்கு. விவசாயம் இல்லாத நாடுகளே இருக்கு. சிங்கப்பூர்ல விவசாயமே கிடையாது. அழகு மரம் தான் இருக்குது. விவசாயமே பண்றாங்களா? விவசாயம் பண்றதுக்கு இடம் எங்கே? அது கிடையாது.
அதாவது அப்ப எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை வேந்தும் வெளிய நாட்டில் அப்படின்றது போய் இனிமேல் எப்படி ஆக போகுதோ தெரியல இந்தியா.
ஆ,
ஏன்னா இருக்கிறதுலே மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடு.
ஆமா,
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷனோட விவசாயம் எல்லாம் முடிஞ்சுது, ஏற கட்டிட வேண்டியதுதான்.
ஆமா,
இன்னொரு 30 வருஷம் கழிச்சு 40 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அதற்கு ஒரு தீர்வு இல்லைன்னா என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. இதான் இன்னும் ஒரு 2 ஜெனரேஷன் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 3 ஜெனரேஷன் விவசாயம் பண்ணுவாங்களான்னு தெரியாது.
ஆமா,
ஏன்னா கன்வின்சிங் ஆகணும் இல்லையா ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல.
ஆமா, ஆமா, ஆ,
ஏன்னா போட்ட உழைப்புக்கும் சரி அதுக்கேற்ற ஊதியத்துக்கும் சரி அது இல்லைன்றது தெரிஞ்சிருச்சு. இப்ப ஏதோ மிச்சம் மீதி புடிச்சிட்டு இருக்காங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்,
மானாவாரியா இருந்தாலும் சரி, வானம் பார்த்த பூமியா இருந்தாலும் சரி, ஏதோ லாபமோ நஷ்டமோ தூக்கு போட்டு சித்துறானோ, ஏதோ கடனை வாங்கி உடனே வாங்கி ஏதோ செய்யறான்.
ஆமா,
எத்தனை ஜெனரேஷன்ஸ் இழுத்துட்டு போவாங்க இது மாதிரி குத்துயிரமா குலையுரமா கிடக்கு அதோட கெதியும்.
ஆ, ஆமா,
சமுதாயத்தின் படி பார்த்தா கூட முன்னேற்றம் கிடையாது.
ஆமா, ஆமா.
ஆனா நம்மளோட பரிணாமத்தின் படிவத்தான் தேவையே கிடையாது. அது அது வேற கொள்கை, நம்மளுடைய சித்தாந்தம் வேற சித்தாந்தம் வச்சுக்கோங்களேன்.
ஆனா ஆமா, ஆமா,
ஆனா மனித சமுதாயத்துக்கே ஒரு ஏற்றபடி பார்த்தாருன்னா, அந்த திருவள்ளுவர் சொல்றாரு பாத்தீங்களா, தொழுதுண்டு உழுதுண்டு வாழ்வார் இப்ப மற்றெல்லாம் பின் பின் செல்பவர் பாத்தீங்கன்னா, அப்ப அந்த உழுதுண்டு வாழ்வர் கல்ச்சரே இல்லாம போயிடும் அப்படின்றதுதான்.
ஆமா.
அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா அதை வந்து மேபி வேற விதமா சிந்திச்சு, இப்ப ஃபாரின் எல்லாம் பாத்தீங்கன்னா கொண்டு வராங்க பாத்தீங்களா, அப்படி கொண்டு வந்தா அப்ப பாத்தீங்கன்னா உணவு பற்றாக்குறை பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா வந்துரும். அந்த லெவலுக்கு நம்ம யோசிக்கல அப்படின்னா, அதாவது ஒண்ணு அட்வான்ஸ் லெவலா திங்க் பண்ணி அந்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்.
ம். ஆமா.
ஃபாரின்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த யாரோட இப்ப இந்த நெப்போலியன் வாங்கி போட்டிருக்கான் பாருங்க.
ம், ம்,
நெப்போலியன் பாத்தீங்கன்னா வெறும் அந்த புல்லுக்கட்டு மட்டும்தான் அவன் வச்சிருக்கான், அவ்வளவு ஏக்கர் வச்சிருக்கான் அங்க ஃபாரின்ல, யூஎஸ்ல பாத்தீங்கன்னா.
ம், ம்,
வெறும் யாரோட உதவியுமே தேவையில்லை, ஜஸ்ட் உபகரணங்கள் மட்டும் இருந்தா போதும், ஒருத்தன் வந்தா போதும், ஃபுல்லா அறுவடை பண்ணி முடிச்சிடலாம்.
ம், ம், ம்,
அவ்வளோ ஏக்கர். அங்க அவ்வளோ லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்துருச்சு. யாரோட மனிதனோட ஒரு இன்வால்மெண்டே தேவை கிடையாது.
ம்,
ஒருத்தன் வந்தா போதும், அதை ஃபுல்லா அறுவடை பண்ணிடலாம்.
ம்,
அந்த அளவுக்கு அட்வான்ஸா லேட்டஸ்டா டெக்னாலஜி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு அந்த அளவுக்கு போகணும் உற்பத்தி திறன்.
ம், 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 ம்,
பட் ஆனா அது தேவையா? இப்ப நீர் நம்ம மருத்துவத்தை, நீர் இந்த தத்துவத்தை அடிப்படையை ஏற்றுக்கொண்டு இந்த சமூகம் விழிப்படைஞ்சு அடுத்த நிலைக்கு போனாங்க, பரிணாமம் வந்தாச்சு அப்படின்னா தப்பிச்சோம்.
ம், ம்,
அதுதான் எனக்கு புரியுது. இப்ப இந்த 3 மாத காலமாக வந்து இப்ப ஒரு 2 வாரமா எனக்கு கிளாஸஸ் சரியா அட்டன் பண்ண முடியல. போனேன்னா பாத்துட்டு இருக்கேன்.
ம், ம்,
பட் ஆனா அதற்கொண்டு மேற்கொண்டு நான் படிக்கணும் இல்லையா, புத்தகத்தை படிக்கணும், நான் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல மக்களும் சரி, சின்ன இந்த ஜெனரேஷன்ல மக்கள் எதை இப்ப நீங்க பார்த்த ஜெனரேஷன் வந்து 80s 90s but ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் அவங்களுடைய டிஃபிகல்ட்டி பாத்தீங்கன்னா வேற லெவல்ல போயிடுச்சு.
ம், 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 ம்,
மொபைலு, வீடியோ கேம்ஸ், கீழே தரையில கால் படாம விளையாடுறது வரைக்கும் அவங்களுடைய ஜெனரேஷன் வந்து பெட் மேலேயே உட்காந்துட்டு எல்லாமே எல்லாமே பெட் மேலேயே உட்காந்து கிடைக்கணும். ஃபுட்டுனா எங்க இருந்து வருதுன்னா என்ன சொல்றது, ஜொமேட்டோல இருந்து தான் ஃபுட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்ற காலம் ஆயிடுச்சு.
ம்,
அவங்களுக்கு வந்து நிலத்துல இருந்து தான் ஃபுட்டு வருது கிடையாது.
ம்,
எங்க இருந்து ஃபுட்டு வருது கேட்டா ஜொமேட்டோல இருந்து வருதுன்றாங்க.
ம், ம், ம்,
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா ஃபுட்டு வருது அப்படின்னு. ஏன்னா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து வேற லெவல்ல வந்து ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்,
எஸ்பெஷலி இந்த வளர்ந்த நாடுகள் மாதிரி சென்னை ஆயிடுச்சு. பட் ஆனா கிராமப்புறங்கள்ல இதோட தாக்கம் இன்னும் கம்மியா தான் இருக்கு.
ம்,
பட் ஆனா அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நகர்ப்புறம் வாழ்க்கையா அந்த மோகமை தாண்டி வந்துகிட்டு இருக்காங்க இல்லையா?
ம், ம்.
ஸோ இப்பவே இதை வந்து தடுத்து மேபி நீங்க சொன்ன மாதிரி சிந்திக்கணும். சிந்திச்சாதான் வந்து இதை செயல்படுத்த முடியும்.
இல்ல, இது பரிணாமம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, பரிணாம அறிவியல் என்பது வேறு, மனிதனுடைய நினைப்பு என்பது வேறு. நினப்பு, மனிதன் நினைப்பு இருக்கு இல்லையா, அது வேற. மனிதன் நினைக்கிறதுக்கு வந்து எந்த குறிக்கோளும் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு எந்த குறிக்கோளும் கிடையாது. மக்களுக்கு எந்த குறிக்கோளுமே கிடையாது. அவ்வளவுதான். ஆனால்
அனுபவிக்கணுங்கய்யா, பேசிக்காவே அனுபவிக்கணும், எல்லாத்தையுமே அனுபவிக்கணும், பாக்குறது எல்லாமே அனுபவிக்கணும்.
அது அது சரி. அங்கதான் வந்து நிற்கும். அங்கதான் உணவுல கடைசியில் எங்க நச்சுத்தன்மையில வந்து நிற்கும். எங்க நிற்கும்? நச்சுத்தன். இந்த அனுபவித்தல் என்பது இப்ப இல்லை, அது பிறவி நிலை. அனுபவித்தல் என்பது இவர்கள் கண்டுபிடிச்சதில்லை, இயற்கையிலே உண்டாக்குனது.
எல்லாம் இயற்கையில் உண்டாக்குறது தான். இயற்கை தான் நினைக்குது, இயற்கை தான் பண்ணுது, இயற்கை தான் மேல்நிலை கொண்டு போகும், இயற்கை தான் சிந்திக்க வைக்கும், இயற்கை தான் வறட்சி உண்டாக்கும், இயற்கை தான் எல்லா பிரச்சனையும் இயற்கை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அப்ப
பட் ஆனா அது மேம்பட்ட சிந்தனையா இருக்கணும் இல்லையா? இப்ப அனுபவித்தல்ன்றது, கிரகித்தல்ன்றது நம்ம வளர வளர அதோட தன்மையும் பாத்தீங்கன்னா ஆஸ்பிரேஷன்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல.
ஆ,
ஆஸ்பிரேஷன்ஸ்னா உயர்ந்த நுண்மையான ஆசைகளை நிறைவேற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது அது என்ன அது என்ன பண்ணும்னா, இயற்கை வந்து 95 சாகுடிச்சிட்டு தான் அஞ்சை கொண்டு வரும். 95ஐ சாகடிச்சு, என்னது தான் உற்பத்தி பண்ண 95 சாகடிச்சுட்டு அஞ்சை தான் தீர்வு பண்ணும்.
ஃபில்டர் பண்ணிடும், ஃபில்டர் பண்ணி எடுத்துரும்.
அது ஆ ஆ அதுலதான் நாம வர்றோம். அதெல்லாம் இயற்கையின் நோக்கமே 95 அழிக்கிறது தான். 95 அழிக்கிறதா. சிலர் தான் வந்து விண்வெளிக்கு போக முடியும், சிலர் தான் ஓட்டப்பந்தயத்தை ஜெயிக்க முடியும். அதான் நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் ஒன்றும் நடக்காது. அவர் இப்பவே அதே தான்.
சர்வைவல் ஆஃப் the fittest தான்.
அங்கதான் டார்வினுடைய கொள்கை அங்கதான் வருது. அதாவது சித்தர்கள் கொள்கை அங்கதான் வருது, டார்வின் கொள்கை அங்கதான் வருது. டார்வின் கொள்கைக்கும் சித்தர்களையும் ஒண்ணுதான். ஏன்னா, தேர்ந்தெடுத்த சித்தர்கள் வந்து தேர்ந்தெடுத்த மக்கள், நாம தேர்ந்தெடுத்த மக்கள் நோய் போய் சேர்றோம். அப்ப தேர்ந்தெடுக்காதாலும் இறந்துரும், தேர்ந்தெடுத்ததை மட்டும் தப்பிச்சு போயிடும். இப்ப சோத்துக்கு பிச்சை எடுக்கிறாங்க எல்லாரும். எல்லா நாடும் சோத்து. அப்ப அமெரிக்காவும் சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டு தான் இருக்கு. இப்ப வேற ஏதாவது பிச்சைக்கு போயிட்டு இருக்குது. எல்லா நாடும் சோத்துக்கு பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த இந்த யோக பயிற்சியில முன்னேறிய நாடு யோக பயிற்சியில முன்னேறுகிற போது சக்தியிலிருந்து எடுத்துக்கணும். இங்க இந்த சோத்துக்காக பிச்சை எடுக்கிறனால எல்லா நாடுமே, ஆப்பிரிக்கா சரி, கோடிக்கணக்கான இடங்கள் இருக்கிற ஆப்பிரிக்கால வந்து இயற்கை வளம் நிறைய இருக்கு. ஆனா அவங்களுக்கு உணவு உற்பத்தி தெரியாது, அவங்களுக்கு இந்த கட்டுப்பாடு தெரியாது. ரொம்ப நம்மளை விட பல மடங்கு இடம் இருக்குது ஆப்பிரிக்காவில். ஆனா எதுவுமே பிரயோஜனம் இல்லை, எதுவுமே பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த விவசாயம் எப்படி செய்யறது, மானாவாரி என்ன செய்யறது, அது ஏன்னா நுகர்வு, அங்கேயே நுகர்வு தான் வந்துருச்சு. அது உடம்பை சுத்தப்படுத்துதல் இல்லாத போச்சு. உடம்பை சுத்தப்படுத்துதல், ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கிறது இந்தியாவில தான் வருது, வேற எந்த நாட்டிலுமே இல்லை. இங்கே தானே சித்தர்கள் தோன்றினார்கள், இந்தியாவில தானே சித்தர்கள் தோன்றினார்கள், இந்தியாவில தானே அறிவாளிகள் தோன்றினார்கள். இருபதுலேருந்து ஐம்புலன் அடக்கம் இங்கே தானே பேசப்படுகிறது. அப்ப எங்கிருந்து கிளம்பு அறிவாளிகள் என்ன சொல்றாங்களோ அங்கிருந்து தான் கிளம்பு. இப்ப இனப்பெருக்கத்துல தொழில்நுட்பத்துல பெரிய ஆளா இருக்கலாம், நாகரிகத்துல பெரிய ஆளா இருக்கலாம், அல்லது மூத்த இனம் கூட இருக்கலாம், மூத்த இனமா இருக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. யார் அறிவாளி, யார் பிரச்சனைக்கு தீர்வு சொல்வாங்க? சித்தர்கள் தான் பிரச்சனைக்கு தீர்வு சொல்றாங்க. அவர்கள் கண்டுபிடிப்பு தான் கடைசியில் வரும். இதுதான் நேச்சுரல் செலெக்ஷன் பேரு. இயற்கை தேர்வு எங்கிருந்து கிளம்பு கேட்டீங்கன்னா சித்தர்கள் இருந்தா கிளம்பும். ஏன்னா சித்தர்கள் இருந்து தான் அந்த பரிணாம அறிவியல் தொடங்குது. அவங்க தான் இந்த ஜீரண நீருக்கு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு சொன்னவங்க அவங்க தான். இந்த ஜீரண நீர் புறப்பட்டு புக்கின்ற திரிகின்ற வாயுவை அதை நிறுத்துறா அப்படிங்கிறான். திருவள்ளுவர் மிகுனும் குறையின் மோசிக்கும் நூலுங்கிறார். இந்த ரெண்டையும் நிறுத்துறாங்கிறது சொன்னவே தமிழ்ல தான் இருக்கு, வேற எந்த மொழியிலும் இல்லை.
தமிழ்ல மட்டும்தான் அந்த ஜீரண நீர் நிறுத்தினே வந்தது. வேற எந்த மொழியிலும் இல்லை. சாபக்கேடு. அதுதான் இயற்கையின் நோக்கம். அதான் புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயு என்பது இங்க ஜீரண நீரை குறிக்கும். அப்புறம் மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூல்னு ஜீரண நீர் குறிக்கும். நீங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பழைய தத்துவத்தை வச்சு தான் பில்டப் பண்றாங்க. இப்ப எல்லாமே பழைய தத்துவம் தான். நியூட்டனோட தத்துவத்தை வச்சு தான் கண்டுபிடிப்பீங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ அந்த புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் எக்ஸாக்டா வருதுங்கய்யா?
அது வந்து வாயு நீரை வயிற்றுல சுரக்கிற பசி நீர் வாயு நீரத்தை குறிக்கும். வாத பித்தம் கபம் என்கிற நீரை குறிக்கும். அதே மாதிரி திருவள்ளுவர் சொல்லக்கூடிய புறப்பட்டு அந்த மிகுனும் குறையும் நோய் செய்யும் என்று சொன்னால் அந்த வாத பித்தம் கபத்தை குறிக்கும். இவன் முதல் முதல் இவர் தான் எழுதணும். இதுதான் மருத்துவத்தின் அடிப்படை. இப்ப எல்லாருமே எல்லாருமே 200 ஆண்டுக்கு முன்னாடி அடிப்படை வச்சு தானே பேசுறீங்க. எல்லாமே பழைய ஆண்டு, எல்லாம் ஜெர்மன் தத்துவம், எல்லாருமே பழைய மருத்துவ தத்துவத்தை, அந்த தத்துவத்தை நீங்க வளர்த்தெடுக்கணும். ஆனால் வெள்ளைக்கார முண்டாக்கள் பண்ண தப்புன்னு கேட்டீங்கன்னா, ஜெர்மன் மருத்துவத்தை புறக்கணிச்சாங்க. அப்புறம் வந்து டாக்டர் அர்னால்டு மருத்துவத்தை புறக்கணிச்சாங்க. அவங்களுக்கு தமிழே தெரியாது. வெள்ளை பிரிட்டிஷ்காருக்கு தமிழே தெரியாதனால தமிழருக்கு சித்தர் கொள்கை படிக்கல. நிறைய பேர் இந்தியாவுக்கு வந்தவங்க அத்தனை பேருமே சித்தர் கொள்கை படிக்காம வேற ஏதாவது படிச்சுட்டு போயிருக்காங்க. மருத்துவத்தை படிக்கவே இல்லை. மருத்துவத்தை படிச்சு அவங்க மருத்துவராக வாழல. எல்லாம் நோயில் தான் செத்து போனாங்க. தமிழை படித்து கூட சித்தர்களை படிக்கவே இல்லை அவங்க. வேற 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 இலக்கியத்தை படிச்சாங்களே தவிர ஆரோக்கியத்துக்கு சம்பந்தமான இதை படிக்கவே இல்லை அவனுக்கு. முட்டாளாயிட்டானுங்க அவனுக்கு. தமிழர்கள் என்ன பண்ணுவாங்க, தமிழ் கூத்தடிக்கிறதெல்லாம் போனாங்க தவிர ஆரோக்கியத்தை வளர்த்தெடுப்பில் கோட்டை விட்டானுங்க. இப்ப இந்த ஆரோக்கியத்தை வளர்த்தெடு
அப்ப நம்ம இப்ப என்ன பண்ணணும்னா மூலத்தை படிக்கணும். எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்ப திருமந்திரத்தை எடுத்து இந்த புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையோனே இப்படின்ற பாடலை எடுத்து நம்ம மேற்கோள் காட்டணும்.
ஆ அத மூலத்தை ஆ ஆ இதுதான்டா மருத்துவம், உலகத்துக்கே மருத்துவம் இதுதான்டான்னு சொல்லணும். நீ எப்படி ஹிப்போக்ரட்டஸ் காட்டுற? ஹிப்போக்ரட்டஸ் தான் ஐரோப்பிய மருத்துவத்தின் தந்தைங்கிற மாதிரி நமக்கு தந்தையை வந்து திருவள்ளுவரும் திருமூலர் தான். அப்புறம் ஜெர்மன் டாக்டர். ஜெர்மன் டாக்டர் இல்லைன்னு இதே புரியாத நமக்கு. ஜெர்மன் டாக்டர் தான் அடிப்படையே. ஜெர்மன் தான் 95 விழுக்காடு அறிவை கொடுத்தது. வெங்கடேசனுக்கு அறிவை கொடுத்தது ஜெர்மன். ஜெர்மன் இல்லைன்னு இங்க தமிழே புரியாது நமக்கு. ஜெர்மன் தத்துவத்தை புரிந்து கொண்டு அது இதோட ஒத்து போகுது. எதோட ஒத்து போகுது? திருவள்ளுவருடைய நீர் மருத்துவத்தோட ஒத்து போகுது. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து எழுதுறாரு. மூல நூல் கொடுத்த முதல்ல கடைசி தைரியம் எங்கிருந்து வருதுன்னா திருவள்ளுவருடைய தைரியம் தான் வருது. அந்த அருந்தியது அற்றதுங்கிறதுக்கான விளக்கம் வந்து தமிழ்ல தான் இருக்கு, வேற எதுலையும் கிடையாது. ஆனால் நீர் மருத்துவத்தை நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் நீரை அருந்தி உடலை மேம்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்றாரு தவிர நீரை மருந்தாக இருந்தாலும் அவர் சொல்லவும் கிடையாது, கிடையவே கிடையாது. அவருக்கு தெரிஞ்சதை எழுதிட்டு போயிட்டாரு. ஆனால் அவருக்கு தெரியும், ஒல்லியா இருந்தா தான் ஆரோக்கியம்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஒல்லியா இருந்தா ஆரோக்கியம்னு கண்டுபிடிச்சாரு. அதெல்லாம் அவர் இழைச்சார். அவர் உடம்பு இழைச்சாரு. அந்த உடம்பு, ஆனால் அந்த உடம்பை சுத்தம் செய்வதனால் உடம்பு இளைக்குது அப்படிங்கிறத உண்மை. இளைக்கிறதுங்கிறது கெட்டு போனதை இளைக்குது. அப்புறம் வந்து பாடி நியூட்ரலா எல்லாத்துக்கும் நியூட்ரல் இருக்கும் மாதிரி பாடிக்கு நியூட்ரல் இருக்குது. பாடிக்கு நியூட்ரல் சென்டர் ஆஃப் அதாவது வெயிட்லேயே சென்டர் வெயிட் நம்மளுக்கு தான். அதாவது எல்லாத்துக்கும் சென்டர் கண்டுபிடிக்கிற மாதிரி, எல்லாத்துக்கும் மையப்புள்ளி கண்டுபிடிக்கிற மாதிரி, பூமிக்கு மையப்புள்ளி கண்டுபிடிக்கிற மாதிரி, சென்டர் ஆஃப் கிராவிட்டி கண்டுபிடிக்கிற மாதிரி, சென்டர் ஆஃப் இது மாதிரி இருக்கு. ஆனால் பூமிக்கு சென்டர் ஆஃப் கிராவிட்டி இது வரைக்கும் எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல, எங்கே பார்த்தாலும் வருது. அதே போல் யூனிவர்ஸுக்கு சென்டர் கிடையாது, யூனிவர்ஸுக்கு சென்டர் கிடையாது, சென்டரே இல்லாத யூனிவர்ஸுக்கு சென்டர் ஆஃப் universe கிடையாது.
பட் ஆனா வந்து இந்த சிதம்பரம் சொல்றாங்க, நடராஜரோட கால்ல இருந்துதான் அது தொடங்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் டூப், அதெல்லாம் டூப், அதெல்லாம் ஒண்ணு டூப். எல்லாம் இவன் உயர்வா பேசுறது, ஒரு வெங்காயம் கிடையாது, உயர்வா பேசுறது என்னது?
இல்லைங்கய்யா, அந்த ஈக்குவேட்டர் பாத்தீங்கன்னா இப்ப இல்ல நம்மளுடைய இது சயின்ஸ்ல ஜியாகிரபில படிச்சிருப்போம், ஹிஸ்டரி சிவிக்ஸ் ஜியாகிரபில படிச்சிருப்போம். அந்த ஈக்குவேட்டர் பாத்தீங்கன்னா அந்த Tropic of Cancer, Tropic of Capricorn, அந்த ஈக்குவேட்டர் வந்து போகிறதா அப்படி சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்படி பாத்தீங்கன்னா லைக் வந்து அதுல ஸ்டடிஸ் பண்ணணுமா விடுறதுன்றது தெரியல. அது மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா கோயில்களும் பாத்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டுல இருக்கிறதாக வந்து ஒரு தகவல் இருக்கு. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், காசியில இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே ராமேஸ்வரம் பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாமே ஒரே
அதெல்லாம் அவன் சும்மா அதெல்லாம் அது விளம்பரத்திற்காக பண்ணக்கூடிய எந்த அர்த்தம் இல்லாம விளம்பரத்துக்காக பண்ணிக்கிறது. அதெல்லாம் விளம்பரத்துக்காக பண்ணிக்கிறது. அதுல என்ன நன்மை? அதனால என்ன நன்மை கொடுத்தீங்க? அதனால இலக்கு என்ன, நன்மை என்ன, நோக்கம் என்ன?
ஒரு அறிவியல் இருக்கு. பட் ஆனா அந்த அறிவியல் அந்த சயின்ஸ் எல்லாம் தொலைச்சிட்டோம் அப்படின்றதான் எனக்கு தெரியுது. ஏதோ அறிவியல் இருந்திருக்கலாம் கண்டிப்பாக. பட் ஆனா இப்ப அதை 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 வைத்து கொண்டு இப்ப நம்ம என்ன சாதிச்சோம் புதுசா அப்படின்ற ஒரு கேள்விதான் மிச்சமா இருக்கு.
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
அதாவது
ஆ.
இப்போ நீங்க சொல்ற விஷயங்கள் வந்து பூமியை சுற்றிலும் இருக்கக்கூடிய பிரபஞ்சம் இந்த சுத்த வெளிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கு. இந்த பூமிக்கு வேணா இந்த பூமி வந்து அதாவது வந்து சூரியனுடைய தொகுப்புல வந்து 1,00,000 மடங்குல ஒரு பங்குன்னு சொல்லி சொல்றோம் பூமியினுடைய அளவு. இந்த பூமிக்கு வேணா அந்த மாதிரி அதாவது வந்து ஒரு நேர்கோட்டில் அமைஞ்சது, இத்தனை கோயில்கள் இருக்குது, இந்த மாதிரி ஆகர்ஷண சக்தி இங்க இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம், அது வேணா உண்டு.
ம்.
ஆனா இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த சுத்த வெளிக்கு there is no end at all, லிமிட்டே கிடையாது. நீங்க எல்லை என்பது நீங்க கிடையவே கிடையாது. ஆல்வேஸ் நீங்க வந்து இன்னும் ஓராயிரம் கோடி ஒளி ஆண்டுகள் நீங்க தொடர்ந்து பிரயாணம் பண்ணாலும் எல்லையை நீங்க தொடவே முடியாது. பறந்து விரிந்த சுத்தவெளி. இந்த சுத்தவெளிக்கு பூமி ஒரு சிறு ஒரு மைக்ரானாலும் ஒரு துகள் தான் இந்த பிரபஞ்சத்தில் நாம பாத்தீங்கன்னா நேனோ துகள் தான்.
ம். நானோ துகள் தான், துகள் தான். ஆமா, ஆமா. ம்.
இந்த பூமி வந்து ஒரு இந்த எர்த்து வந்துங்கிறது ஒரு நேனோ துகள் சொல்லும் போல. இந்த நம்ம கோள்களை அதாவது கோள்களுடைய நம்ம சூரிய குடும்பத்தில் வந்து மொத்தம் 12 கோள்கள் இருக்குது.
ஆமா.
ஆனா ஜாதகத்தில் வந்து 9 கோள்கள் தான் அதனுடைய இதை வந்து கொண்டு வருவோம். 12 கோள்கள் ஏன் வரலன்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலையும் 12 கோள்களும் ஒரு வட்டம் வரவே வராது.
ம்.
சனி மட்டும்தான் வந்து ஒரு தடவை வந்து அதிகமான 30,000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது.
ம்.
அது மட்டும்தான் ஒரு வட்டம் வரும். மீதி 3 வரவே வராது. நெப்டியூன், யுரேனஸ், புளூட்டோ இது 3 வந்து ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ஒரு வட்டம் வரவே வராது. அதனால அதை என்ன பண்ணா ஜாதகத்திலிருந்து அதை ஒதுக்கி வச்சுட்டு இந்த 9 கோள்களை மட்டுமே இவன் கணக்கில் எடுத்துக்கிட்டு இது வந்து சொல்லிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி கோடான கோடி சூரிய குடும்பங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துல ஒரு புள்ளியா வளம் வந்துட்டு இருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க எல்லையே இருக்க முடியாது. இதற்கெல்லாம் மையம் எல்லை இருந்தா எல்லை இருந்தா மையம்னு ஒண்ணு எல்லையே இல்லையே. அப்படிங்கிறப்போ மையம்லாம் கிடையவே கிடையாது. ஐயா சொல்றது கரெக்ட்.
ம். சென்டர் ஆஃப் கிராவிட்டியே கிடையாது. அதனால மாட்டிக்கிட்டேன் எல்லாமே. அதான் முழிக்கிறாங்க. அதனால அதான் இன்னும் விஞ்ஞானிகள் எவ்வளவோ முயற்சி பண்ணி சென்டர் ஆஃப் கிராவிட்டி கண்டுபிடிக்க முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணோம், நாமளே என்ன பண்ணோம்னா, இப்போ universe நமக்கு சொந்த வீடு கட்டிக்கிறோம். நம்ம சொந்த வீடு கட்டுற மாதிரி, இப்போ சொந்த வீடு கட்டிக்கிறோம், சொந்த குடில் கட்டுற மாதிரி நமக்கான காலனி உருவாக்கி ஆகணும். இப்பதான் வேணுங்க. ரொம்ப நாளா பூமிக்கு வரைபடமே இல்லாம இருந்தது இல்ல. பூமிக்கு வந்து இப்போ நம்ம அட்லாஸுங்கிறோம், பூமிக்கு வரைபடங்கிறோம். இப்பதானே ஒரு 100 ஆண்டுகள் தானே வரைபடமே. அதுக்கு முன்னாடி தாறுமாறுன்னு அட்லாஸ். நாங்கள் அப்போ அந்த காலத்துல வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்போ இந்த பூலோக வரைபடத்தை பார்த்தோம்னா அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். அப்போ வந்து அட்லாஸ் வாங்கி படிக்கிறது ஒரு பெருமையா இருந்தது. பூமியோட பூலோகத்தை படிக்கிறது ரொம்ப அப்பவே பெரிய அறிவாளி மாதிரி நினைச்சிட்டு இருப்போம். அது வாங்கிட்டாவே பெரிய அறிவாளி. அப்போ 10 ரூபா கொடுத்து ஒரு அட்லாஸ் வாங்குவோம். அது கலர் கலராக இருக்கும். அதை பார்த்தோம்னா என்னமோ பெரிய அறிவாளி மாதிரி நினைச்சிட்டு இருப்போம். அதுக்கே சென்டர் ஆஃப் கிராவிட்டி இன்னும் கண்டுபிடிக்க முடியல, வரைபடமே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் இங்க இதுக்கே சென்டர் ஆஃப் கிராவிட்டி இன்னும் சென்டர் ஆஃப் கிராவிட்டி கண்டுபிடிக்காத பொழுது அதாவது அச்சரேகை, தீர்க்கரேகை, மத்திய ரேகைன்னு சொல்லிக்கலாம். அதெல்லாம் கரெக்டு தான் அதெல்லாம். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த பிரச்சனையே என்னன்னு யாருக்கும் தெரியாது. அதே போல ஸ்பேஸுக்கு இது கிடையாது. அதனால தான் சொல்றேன், நமக்கான கட்டுமானத்தை நம்ம உருவாக்கி இது இதை இதை புரிஞ்சுக்கிட்டு தான் மயன் என்ன ஒன்று கட்டுமான கலையை உண்டாக்குனார். அதாவது மயன் வந்து 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய மிகப்பெரிய மயன். அவர் தான் வந்து விண்வெளியினுடைய தகவமைப்பை வைத்துக்கொண்டு கட்டுமானத்தை கண்டுபிடிச்சு உலகத்துக்கு முதல்ல கட்டடக்கலையை அறிமுகப்படுத்த வேண்டிய இவர் தான். யாரு? மயன் தான். தமிழர்களுடைய கட்டடக்கலை உலகத்துல தமிழர்களுடைய கட்டடக்கலையை ஒழுங்குபடுத்தினாரு. தமிழர்களுடைய கட்டடக்கலை வந்து எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா எங்கிருந்து வருது, எங்கேயோ இருந்து கிளம்புது. அது இந்த மூழ்கி போன குமரி கண்டத்திலிருந்து தொடங்கப்படுகிறது. அதோட எச்சந்தான் நாமெல்லாம். இது ஒரு கணக்கு போயிட்டு இருக்கு. மொத்தத்துல நம்ம மிகப்பெரிய அறிவியல் வாய் மிகப்பெரிய எத்தனையோ இழந்தாச்சு.
இதுல
இனி இருக்கிறது ஒன்னே ஒண்ணு நீர் மருத்துவம் தான். இருக்கிறது ஒன்னே ஒண்ணு நீர் மருத்துவம் தான். ஆ.
ஐயா, இப்ப எனக்கு என்ன புரியுதுன்னா, இந்த பாடியை நியூட்ரலா வைத்து கண்டுபிடிக்கிற பொருள் மட்டும்தான் இனி நிலைச்சு வாழும் இந்த பூமியில.
ஆ
அப்ப இதுக்கு முன்னாடி எல்லாமே நியூட்ரலா வச்சுட்ட பிறகுதான் எல்லாமே இது கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ
அதனாலதான் இத்தனை வருஷம் தாங்கிச்சு. இப்ப எல்லாமே போயிடுச்சு.
ஆமா
இப்ப நியூட்ரலா இல்லாததுனால எல்லாமே தொலைச்சிட்டோம். இப்ப மறுபடியும் இந்த சயின்ஸ் நம்ம கீழே கரெக்டா வந்து கிடைச்சிருக்கு.
ஆமா.
காரணம் என்னன்னா எல்லாமே வேஸ்ட் ஆக்கிட்டோம், எல்லாமே என்ன சொல்றது, பயனற்றதா ஆக்கிட்டோம்.
ம்
இப்ப மறுபடியும் இந்த அறிவியல் நம்ம கையில கிடைச்சிருக்கு.
ம் ஆமா.
மறுபடியும் இந்த மைய புள்ளியில வந்துதான் எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம உருவாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கோம்.
ம்
ஏன்னா இதுல படிச்சதெல்லாம் நீ புடுங்கின ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணியை தான்.
ஆமா. தேவையில்ல. ம்.
நீ புடுங்கின ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான், எல்லாமே தப்பு தப்பு. நீ சொல்லிய தப்பு தப்பு தப்பு.
ஆமா ஆமா.
ஐயா நான் யோசிப்பேன், ஐயா ஏன் எல்லாத்தையும் தப்பு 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 தப்புன்னு சொல்றாரு யோசிப்பேன் நான்.
ம் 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 ம்.
ஏன் இதை தப்புன்றாரு?
தெரியுது.
நம்ம சரியா தானே படிச்சோம், சயின்ஸ் கரெக்டா தானே சொல்லுது, ஐயா ஏன் இதை தப்புன்றாரு?
ஆ. ம்
அப்ப எனக்கு வந்து சிந்தனை வரும், ஓகே நம்ம பொறுமையா இருப்போம், எடுத்து
ம்
நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னு அர்த்தம் கிடையாது. இப்ப நீங்க ஒண்ணு சொல்றீங்க, எனக்கு அதுல கருத்துல உடன்பாடு இல்லைன்றதுக்காக நான் சைலண்டா இருக்கிறதுனால அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னு கிடையாது.
ம்
நான் சைலண்டா இருப்பேன், நமக்கு தெரியாது இல்லையா, அது உண்மையா பொய்யான்னு தெரியாது.
ம்
ஆனா நீங்க தப்புன்னு சொல்றீங்க, போய் நான் படிக்கணும் இல்லையா, அதை போய் நான் பார்க்கணும் இல்லையா, அதனால வந்து அதையும் போய் பார்ப்பேன்.
ம் ம்
அப்புறம் தான் தெரியுது.
ம்
ஆனா சயின்ஸ் படி கரெக்டா இருக்கும், ஆனா ஐயா ஏன் தப்புன்னு சொல்றீங்க, நீங்க ஏன் தப்புன்னு சொல்றீங்க, நீங்க ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க அப்படின்னு எனக்கு இது யோசனை வரும்.
ம்
அப்புறம் எனக்கு புரியும்.
ம்
ஆனா அதை வைத்துக்கொண்டு நம்ம என்ன சாதிச்சோம் அப்படின்னு யோசிக்கும் போது அடடா அதை விட்டுட்டோமே அப்படின்னு தோணும். அதை வச்சு நம்ம என்ன சாதிச்சோம், அதனால பயன் என்ன?
ம் ம். ஆ, பயன் என்ன?
எந்த பயனுமே இல்லையே. இப்ப எதுவுமே இல்லை. அந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் பார்த்தோம், அது மனிதன் வந்து பெரிய உதய சாதனை செய்த மாதிரி இந்த அறிவியல் சொல்லுது இல்லையா?
ஆ.
அதாவது இதய மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம் சயின்ஸ்ல.
ம்.
நீங்க அது தப்பு, அது வந்து அது தேவையே இல்லாத ஆணி நீங்க சொல்றீங்க. ஐயா ஏன் இதை சொல்ற, தேவையே இல்லாத ஆணி ஏன் நீங்க சொல்லும் போது எனக்கு யோசிக்கிறேன், ஐயோ மண்டையை போட்டு அறிவை எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும்.
ஆமா. ஆ.
ஆனா ஐயா நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியல அந்த பாயிண்ட்.
ம் ம் ம்
அப்புறம் மண்டையை போட்டு உடைச்சேன், என்ன பண்றது ஐயா இப்படி சொல்றாரு, என்னதான் இருக்கும் அப்படின்னு.
ம் ம்
அப்புறம் 2 நாள் பொறுமையா இருந்தேன் நான். சரி இது என்னதான் நடக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ இதனாலதான் இதை தவறுன்னு சொல்றாரு ஐயா அப்படின்னு.
ம். பரிணாம, அதாவது உள்ளபடி வெங்கடேசன் சொல்லுவாரு, உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ளாததனுடைய சாபக்கேடுதான். விஞ்ஞானம் என்பது இயற்கையை பார்த்து பாடம் எழுதுறது தான். இப்ப பிசிக்ஸ்ன்னு போட்டு பாருங்க, what is mean by பிசிக்ஸ்ன்னு போட்டீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் the நேச்சர்னு தான் சொல்லுவான். அண்டர்ஸ்டாண்டிங் the nature, வேற ஒண்ணுமே இல்லை. இயற்கையை புரிந்து கொள்ளுதல், அவ்வளவுதான். இந்த இயற்கையை புரிந்து கொண்டு பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு பாருங்க, அது என்ன சொல்லியிருக்கான், நீங்க ஒன்றும் வேண்டாம், இதுக்கு போங்க, இதுக்கு போனீங்கன்னா நேச்சர் நேச்சர் தான் பெரிய சயின்ஸ் மேக்சின். அதில் போய் நேச்சர் தான் சயின்ஸ் மேக்சின். அதில் நிறைய சயின்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட சயின்ஸ் இருக்குது. அதில் போய் what is mean by ஃபிசிக்ஸ்னு போட்டிங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் the nature. அப்புறம் வந்து அது மட்டும் இல்லை, புது புது விதிகளை கண்டுபிடித்து பிரச்சனைக்கு தீர்வு காணுதல். இப்ப இயற்கை வந்து பல விதிகள் மறைந்திருக்கு. அந்த விதிகளை கண்டுபிடித்து பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு அந்த விதியை பொறுத்து பார்த்தல். இந்த விதி எதுக்குன்னு கேட்டீங்கன்னா சால்வேஷனுக்காக தான் பொறுத்து விதியை வந்து இப்போ நம்ம எதுக்கு பண்றோம்னா ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு அந்த விதியை பொருத்தி பார்த்தல். அந்த விதியை பொருத்தி பார்த்து சரியா வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை தீர்த்துருவாங்க. இப்படித்தான் வந்து ஒவ்வொன்றா வந்திருக்கு. ஆனால் எல்லாமே பிரயோஜனமில்லாத தீர்வாவே இருக்கு. வெறுமனே நுகர்
பாடியை நியூட்ரல் பண்ணாம பாடியை அந்த உடம்புல அந்த பித்தம் வாதம் கபம் ஏறிடுச்சுனாவே பாத்தீங்கன்னா நீங்க கண்டுபிடிக்கிறது எல்லாமே வேஸ்ட் தானே.
ஆமா, அந்த பொழுதுபோக்கத்தை கண்டுபிடிக்கிறே தவிர ஆரோக்கியத்திற்காகவும் இந்த மனித கூட்டத்தை காப்பாற்றுவதற்காக கண்டுபிடிக்கப்படுறது. மனித குலத்தை மொத்தமாக காப்பாற்ற வேண்டும்.
அங்கேயே அவுட்டு, அங்கேயே அவுட்டு, அங்கேயே அவுட்டு.
அங்கே அவுட்டு. இப்ப இது வரைக்கும் கண்டுபிடிச்சு எல்லாமே நுகர்வுக்காக தான்.
நீ கண்டுபிடிச்சாலும் என்ன?
இது வரைக்கும்
இந்த கேள்வியே எனக்கு எட்டவே இல்லை, இந்த கேள்வியே எனக்கு வரவே இல்லை, இந்த கேள்வியே எனக்கு வரவே இல்லை இத்தனை நாள். அப்புறம் நீங்க அன்னைக்கு போட்டு அடி அடின்னு அடிச்ச பிறகு ஏன் ஐயா இதை தப்புன்னு சொல்றாரு அப்படின்னு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு, ஓஹோ நம்ம பாடியை நியூட்ரல் பண்ணாம எந்த கான்ட்ரிபியூஷனுமே சாத்தியமே கிடையாதுன்னு எனக்கு தெரிஞ்சது.
ஆமா.
இந்த மனித சமுதாயத்துக்கு
இப்ப நான் போய் இப்ப நான் போய் ஒரு ஒரு நான் வந்துட்டு ஏதோ ஒன்று செய்யறேன். சரி, ஏதோ ஒன்று செய்யறேன், அது வியாபார நோக்கத்திற்கு தான் பயன்படுது தவிர மொத்தமாகவே அது எனக்கோ சம்மதம். இப்ப நான் ஒன்றும் பணம் சம்பாதிப்பேன், அல்லது எனக்கும் அது ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தராது, உலகத்துக்கும் தராது. அப்படித்தான் கோடிக்கணக்கான கண்டுபிடிப்பு. இப்ப சைனாக்காரன் தயாரிக்கிற அத்தனையுமே வேஸ்ட் தான். சைனாக்காரன் தயாரிக்கிற மாதிரி அத்தனையும் வேஸ்ட்,
ஈவன் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈவன் இப்படி இந்த விண்வெளிக்கு போறது கூட பாத்தீங்கன்னா அவன் போக முடியுமே தவிர அங்க போய் அவனால எதுவுமே பண்ண முடியாது தானே.
தப்பிக்கவே முடியாது.
பாடியை நியூட்ரல் பண்ணவே இல்லை, அவனால எதுவுமே சாதிக்க முடியாது.
பாடி நியூட்ரல் பண்ண முடியும். அங்க மாட்டிக்கிட்டான், அவனும் மாட்டிக்குவான், இஸ்ரோக்காரனும் மாட்டிக்குவான், நாசா ஈசா எல்லாரும் மாட்டிக்க போறானு, எலன் மாஸ்க் உட்பட மாட்ட போறானு. அப்ப இயற்கையை புரியுது பின்ன எல்லாமே இயற்கை சட்டத்தை புரிஞ்சுட்டு தான் நீங்க விண்வெளிக்கு போறீங்க. அப்ப ஈர்ப்பு விசையை புரிந்து கொள்ளாமல் அது ஒன்னை விட 8-10 மடங்கு த்ரஸ்ட் கொடுக்கணும். அதாவது 1 கிலோ தூக்கறதுக்கு 10 கிலோ த்ரஸ்ட் கொடுக்கணும், விளையாட்டு கிடையாது. 1 கிலோ தூக்கறதுக்கு 10 கிலோ த்ரஸ்ட் கொடுக்கணும். அந்த 10 மடங்கு கொடுத்தா தான் 1 கிலோ மேலே போகும். அந்த அளவுக்கு வந்து அந்த கீழே வந்து இன்புட் கொடுக்குறாங்க, அது அவ்வளோ மேலே ஏறுது. இதெல்லாம் வந்து அந்த உந்து விசையை பயன்படுத்தி போறாங்க. ஆனால் இப்ப அதையும் அதெல்லாம் போய் என்ன பண்ண போறீங்க அங்க போய்? ரைட்டு. ஆனால் மனித குலத்துக்கு தேவையான இந்த கண்டுபிடிப்பு அங்க நடக்க போறது இல்லை.
அதுதான் பெரிய கேள்வியா இருக்கு. இப்ப பாடியை நியூட்ரல் பண்ணாம அங்க போய் என்ன பண்ண போறாங்க, அதுதான் எனக்கும் புரியல.
ஆமா,
இப்ப சுனிதா வில்லியம்ஸ் போனாங்க, இப்ப 10 மாத காலங்க அந்த யாருமே பார்க்காம நியூட்ரலா இல்லாம பாடி ரொம்ப இம்பேலன்ஸ் ஆயிடும் இல்லையா?
மாட்டிக்கு போவாங்க. ஆமா, கெட்டு போச்சு, உடம்பு கெட்டு போச்சு.
இப்போ அவங்க இங்க வரும்போது பாத்தீங்கன்னா இப்ப இதே வந்து நிக்கிறதுக்கும் கஷ்டம். நிக்கும் போது விழுந்துடுறாங்க.
ம்.
வாக் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பேலன்ஸ் இல்ல அப்படின்னு. ஏன்னா பாடி நியூட்ரல் ஆகலல்ல.
ம்.
இதே நியூட்ரல் ஆயிருந்ததுன்னா இங்க வந்து பேலன்ஸ் ஆயிருக்கும்.
நியூட்ரல் ஆகல. ஆமா. ஒரு தாவரம் வந்து ஒழுங்கா வேலை செய்யுது. அங்க பாருங்க, தாவரம் போய் உங்க ஒழுங்கா வேலை செய்யுது. தாவரம் முளைக்குது, சாகல. நீ பிரச்சனையோட திரும்பி பிரச்சனையோட போற, அது சிக்கலோட போற, சிக்கலோட.
ஏன்னா அது நியூட்ரல்ல இருக்கு. ஏன்னா அது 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 நியூட்ரல்ல இருக்கு.
ஆ
நம்ம நியூட்ரல்ல இல்ல.
நாம நியூட்ரல் இல்லை பாருங்களேன், அது தெளிவா தான் இருக்குது. நீங்க அது வந்து மேல அதுக்கு வந்து திசையே கிடையாது. இப்ப இங்க விண்வெளிக்கு போயிட்டீங்கன்னா திசையே உங்களுக்கு கிடையாது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மேல, கீழே எதுவுமே இல்லை. எது ஆச்சரியமா இருக்கும். அப்ப ஆனா அந்த பாருங்க, அது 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 நீங்க பாருங்க, விண்வெளிக்குன்னு போயிட்டாவே திசை கிடையாது, கிழக்கு கிடையாது, மேற்கு கிடையாது, வடக்கு கிடையாது, தெற்கு கிடையாது, மேலே கிடையாது, கீழே கிடையாது, எதுவுமே இல்லாதது. ஆனால் தாவரம் வளருது. தாவரம் வந்து என்ன ஆகுது? தாவரம் வந்து வளருது. அப்போ அதுதான் விஷயமே. ம். சரி, மறுபடியும் நம்ம வந்து ஒரு 4 மணி 4:30 மணிக்கு சந்திப்போம். நன்றி.